இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai மெரினாவில் கடும் கடல் சீற்றம் காரணமாக மிதவை ஒன்று கரை ஒதுங்கியது. தென்மேற்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவி வருகிறது. இது இரவுக்குள் புயலாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. மெரினாவில் நேற்றிலிருந்தே கடல் அலைகளின் சீற்றம் அளவிற்கு அதிகமாக காணப்பட்ட நிலையில் துறைமுகத்திற்கு சொந்தமான மிதவை ஒன்று காற்றின் வேகத்தால் இன்று கரை ஒதுங்கியது. இந்த மிதவை கூண்டு கடலில் பயணிக்கும் கப்பல்களுக்கு ஆழமான பகுதி மற்றும் கரைப்பகுதி எது என தகவல்களை கொடுக்க உதவும். தகவலறிந்து விரைந்து வந்த கடலோர காவல் படையினர் மிதவை கூண்டை மீட்டெடுத்து நடுக்கடலுக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர்.
இதுவும் போட்டாங்கல்லப்பா எக்ஸாக்டா.
டெல்டா மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருவதால் உப்பளங்கள் மற்றும் பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த அகஸ்தியன்பள்ளி, கோடியக்காடு, கடினல்வயல், கோடியக்கரை ஆகிய பகுதிகளில் 9000 ஏக்கரில் உப்பு உற்பத்தி நடைபெறுகிறது. தற்போது பெய்து வரும் பரவலான மழையால் உப்பள பகுதிகளில் மழைநீர் தேங்கி குளம் போல் காணப்படுகிறது. பாத்திகளில் உள்ள உப்பை தார்பாய்கள் மற்றும் மனைப்பட்டைகளால் மூடி பாதுகாத்து வருகின்றனர். மீண்டும் உப்பு உற்பத்தியை தொடங்க ஒரு மாத காலம் ஆகும் என்பதால் 5000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை இழந்துள்ளனர். மேலும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் உள்ள நெற்பயிர்களும் மழைநீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். வேதாரண்யம், கோடியக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் உணவகங்கள் மூடப்பட்டதால் வெளியூர் பயணிகள் உணவு கிடைக்காமல் கடும் சிரமம் அடைந்துள்ளனர். இதேபோல் தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வாசல், தலையாமங்கலம், வான்யார் இருப்பு, காட்டூர், கைகாட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நாற்று நட்டு சுமார் 330 நாட்களே ஆன பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளன. வல்லம் வடிகால் வாய்க்காலிலும் மழைநீர் நிரம்பி செல்வதால் தண்ணீர் வடியாமல் விளைநிலங்கள் முழுவதும் கடல் போல் காட்சியளிக்கிறது. எனவே வேளாண் துறை அதிகாரிகள் சேதமடைந்த பயிர்களை கணக்கீடு செய்து ஏக்கருக்கு 30,000 ரூபாய் வரை இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
இதுக்கு முக்கிய காரணம் வந்து வல்லவாரி தூர்வாரப்படாத முக்கிய காரணம். இந்த வாரி தூர்வாரப்படாதனால முக்கிய காரணம். இதை வந்து பல பல முறை ஆட்சியர்கிட்ட எல்லாத்தையும் கோரிக்கை கொடுத்துருக்கு. யாரும் இதோட எந்த நடவடிக்கை எடுக்கலை. இது தூர்வாராதனால தான் அவ்வளோ பிரச்சனையே. ரெண்டாவது வந்து ஏக்கருக்கு 30,000 ரூபா எங்களுக்கு நஷ்டம் கொடுத்தா தான் நாங்கள் எதுவும் பாதிக்கப்பட்டோம்னா எதுவும் மீண்டு வரலாம். அப்படி இல்லை சூசைட் தான் பண்ணிக்கலாம், வேறு வழி இல்லை. இதுக்கு முக்கிய காரணம் வந்து வல்லவாரி.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பரவலாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதன் காரணமாக குளிச்சார் ஊராட்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பயிர்கள் நீரில் மூழ்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது.
இந்த வருஷம் வந்து நட்டுருக்கோம் சார். நட்டதில் வந்து ஒரு 300 ஏக்கர் வந்து வடிகால் வசதி இல்லாதனால வந்து 300 ஏக்கர் வந்து சுத்தமாக தண்ணியில் முழுகும் தன்மைப்பட்டு சுத்தமாக அழுகும் தன்மையில் வந்து பயிரெலாம் வந்து ஒரே சும்மா வாதம் பிடுங்கி பார்த்தோம்னா அப்படியே ஒரு நிற்கும் திறமை இல்லை சார். சுத்தமாக அழுகிற தன்மையில் வந்து வீணாக போயிட்டு சார். இதுக்கு வந்து அரசு வந்து எங்களுக்கு வந்து முழு நடவடிக்கை எடுத்து ஏக்கருக்கு வந்து 20,000 ரூபா 22,000 ரூபா செலவு பண்ணி ஒரு முத கூட வட்டிக்கு வாங்கி எதுவுமே வந்து சார் எல்லாம் சுத்தமாக அழுகு தன்மையில் உள்ளது சார். வடிகால் வசதி இல்லாத 2 நாளைக்கு முன்னாடி வந்து எம்எல்ஏ வந்து பார்த்தாங்க. அதுக்கு அந்தாண்ட பாதி காலம் தான் சார் வாய்க்கால் வந்து வடிகால தூர்வாரினாங்க. அதுக்கு வந்து தூர்வாரம் இல்லை. சுத்தமாக முழுவி ஒரு 300-400 ஏக்கர் வந்து அழுகு தன்மையில் உள்ளது சார்.
தஞ்சாவூரில் தொடர் மழையால் 1000 ஏக்கர் விளைநிலங்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளன. மாவட்டம் முழுவதும் நேற்று முதல் இடைவிடாமல் மழை பெய்து வருகிறது. இதனால் நெய்வாசல், கைகாட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நாற்று நட்டு 30 நாட்களே ஆன பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளன. வல்லம் வடிகால் வாய்க்காலிலும் மழைநீர் நிரம்பி செல்வதால் விளைநிலங்கள் முழுவதும் கடல் போல் காட்சியளிக்கிறது. இதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது.
இந்த பகுதியில் வந்து சம்பா பயிருக்கு வந்து ரொம்ப எல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து வல்லவாரி தூர்வாரப்படாத முக்கிய காரணம். இந்த வாரி தூர்வாரப்படாதனால முக்கிய காரணம். பல முறை ஆட்சியர்கிட்ட எல்லாத்தையும் கோரிக்கை கொடுத்துருக்கு. யாரும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஒரு 1500 ஏக்கருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கு. அரசு ஒன்றும் இதுவரையும் எந்த ஸ்டெப்பும் நடவடிக்கை எடுக்கலை. எங்களுக்கு நிவாரணம் வந்து 30,000 ரூபா கொடுத்தே ஆகணும்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் பலத்த சூறைக்காற்று வீசியதால் சாலையில் மரம் முறிந்து விழுந்தது. தெற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த சூறைக்காற்று வீசி வருகிறது. இதனால் சம்பை செல்லும் சாலையில் பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரம் முறிந்து விழுந்தது. சம்பவ இடத்திற்கு வந்த நகராட்சி ஊழியர்கள் பொதுமக்களுடன் இணைந்து மரத்தை அப்புறப்படுத்தினர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.